இந்த உலகில் மனிதன் மட்டுமே புத்திசாலி இல்லை. ஒவ்வொரு உயிரினமும் தங்களுக்கு தேவையான அளவு புத்தி கூர்மையுடன் தான் இருக்கின்றன. மற்ற விலங்குகளுடன் ஒப்பிடும்போது பறவைகளுக்கு அறிவு கூர்மையும் உடல் பலமும் குறைவு என்று சொல்லுவதுண்டு. ஆனால் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், எந்த வழிகாட்டியும் இல்லாமல் கண்டம் விட்டு கண்டம் பறந்து வந்து மீண்டும் தங்கள் கண்டத்திற்கே பறந்து செல்கின்றன பறவைகள். அவற்றிற்கு அறிவு குறைவு?
பறவைகளுக்கு வந்து ஒரு நுண்ணறிவு உண்டு. நுண்ணறிவு அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வந்து நைஜீரியால இருக்க பேர்டு வந்து எப்படி வேடந்தாங்கலுக்கு வந்தது? நம்ம ஊருக்குள்ளேயே நமக்கு வந்து ஒரு ஏரி தெரியாத ஒரு ஏரியாவுக்கு போனா நமக்கு ஜிபிஆர்எஸ் தேவைப்படுது. போய் போலீஸ்காரட்டையோ அங்க இருக்க ஆட்டோ டிரைவர்ட்டையோ வழி கேட்கிறோம், அண்ணா இந்த பகுதிக்கு எங்க போறோம்னு. ஒரு பத்து கிலோமீட்டர் சதுர அளவுல நம்ம இவ்வளவு திணறோம்னா இருபத்தி ரெண்டாயிரம் மைல் தொடர்ந்து பறந்து வர பறவைக்கு யாரு இடம் காமிச்சா? இங்கேதான் வந்து வேடந்தாங்கல் இருக்கு. கடலுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா எல்லா பறப்பும் ஒரே மாதிரிதான் இருக்கும், மரமும் இருக்காது, ஒண்ணும் இருக்காது. மனுஷன் தான் வந்து கொஞ்ச நேரம் வேலை செஞ்சா எனக்கு ரெஸ்ட் வேணும் அப்படின்னு உணவு இல்லாம கிட்டத்தட்ட வந்து நாற்பது நாள் இந்த பறவை வந்து பறந்து வருது. இங்கேதான் வேடந்தாங்கல் அப்படின்னு அந்த நுண்ணறிவு சொல்லும். கரெக்டா வந்து அந்த அந்த காலகட்டத்துல வேடந்தாங்கல்ல வந்து கூடமைச்சு முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு குஞ்சுகளை பெருசாண்டி மறுபடியும் அந்த நைஜீரியாக்கே கூட்டு பறக்குது. இது யார் கண்டுபிடிச்சு சொன்னா பறவைகளுக்கு? இயற்கை. இயற்கையா அந்த பறவை இப்படி வடிவமைச்சிருக்கு. அந்த நுண்ணறிவு தான் சொன்னுச்சு. புதுசா சிட்டுக்குருவி வளர்க்குறவங்க கூட வீட்டுல இருக்க சின்ன ஒரு குக்கர் வாங்குற பாக்ஸ், அட்டைப்பெட்டிகள், இதுல சின்ன சின்ன ஓட்டையை போட்டு மாட்டிக்கிட்டீங்கன்னா அது தானா வந்து எடுத்துக்கும், கூடு கட்டிக்கும். சோ இப்படி வந்து சிட்டுக்குருவிகளை வந்து எல்லாருமே பாதுகாத்தோம்னா இன்னும் ஐந்தாண்டு காலத்துல சிட்டுக்குருவியோட இனம் வந்து பழைய அளவுக்கு ரொம்ப அதிகமா பெருகிரும். நம்ம வந்து இடையூறு ஏற்படுத்தாம இருந்தாலே சரிதான். நான் சொன்ன மாதிரி வந்து மனித சராசரியான மனித உயரத்துல இருந்து ஒரு மூணு அடி ஹைட்ல வந்து இதை மாட்டும் பட்சத்துல இந்த சிட்டுக்குருவி வரும். அது மாதிரி ஆர்வக்கோளாறு காரணமாக நான் எங்களுக்கு ஒரு பெட்டி கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் வாங்கி கொண்டே முன்னாடியே மாட்டிடுவாங்க. நான் சொல்லுவோம், பெட்டியை வாங்கி கொண்டு போய் வச்சுக்கோங்க, ஆனா மாட்டாதீங்க. முதல்ல சிட்டுக்குருவி வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் மாட்டுங்க. நீங்க முதல்ல கொண்டு போய் இதை மாட்டினீங்கன்னா டெய்லர் போர்டு இல்லாட்டியோ வந்து ஒரு ட்ரீ பையோ ஒரு டிராங்கோவோ இல்லாட்டி மைனா, பெரும்பாலும் மைனாக்களோ புறாக்களோ வந்து இதுக்குள்ள கூடு கட்டிரும். அதை வந்து நம்ம தவிர்க்கணும். நம்மளோட இன்டென்ஷன் வந்து சிட்டுக்குருவி கன்சர்வேஷன் தான். அதனால வந்து அது வந்ததுக்கு அப்புறம் கட்டுங்க. அதே மாதிரி முன்னாடியே பாக்ஸ் மாட்டும் போது அதுல பல்லி போய் உள்ளார முட்டை வச்சிரும். பல்லி முட்டை வச்சுதுன்னா மோரலஸ் பார்க்கும்போது சிட்டுக்குருவி என்ன நினைச்சிருக்கோம், ஒரு தையல் சிட்டு வந்து இதுல கூடு கட்டி முட்டை வச்சிருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு போயிரும்.
வீட்டுல வந்து நிறைய குருவிங்க எல்லாம் வந்துட்டு இருந்தோம். ஸோ அப்ப வந்து அரிசி எல்லாம் அரிசி பருப்பு எல்லாம் போடும்போது இன்னும் பார்க்க ரொம்ப அழகா இருந்துச்சு. என் குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பினாங்க. அப்போ பை ஃப்ரெண்ட் என்னோட ஒரு ஃப்ரெண்ட் இருந்தாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி நெஸ்ட் அமைப்புல இருந்து இருந்தாங்கன்னால அவங்க வந்து ஒரு பாக்ஸ் ஒன்று வச்சிருந்தாங்க. பறவைகள் குருவிகள் எல்லாம் வந்து இருக்கிறதுக்காக வச்சிருந்தாங்க. அப்போ அப்போ அதை பத்தி அவேர்னஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா இப்பெல்லாம் வந்து நிறைய குருவிகள் பறவைகள்லாம் வந்து சீக்கிரம் அழிஞ்சு போகுது, டவர்னால அழிஞ்சு போகுது அப்படின்னு சொன்னதுனால இது வந்து இந்த அவேர்னஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸ்கூல்ல இருந்து வந்தவுடனே அவங்களுக்கு இதே ஒரு ஹாஃப் அன் அவர் விளையாடுறதுக்கு பதில் வந்து இது மாதிரி குழந்தை இந்த பறவையை கூட வந்து இருக்கும்போது அவங்களுடைய இந்த மைண்ட் இது வந்து ரொம்ப மாறிச்சு மாறிட்டு இருந்தது. ஸோ வந்து அவங்க தான் குழந்தைக்கு வந்து தானியங்கள் போடுறது, அரிசி போடுறது, அது ரொம்ப விரும்பி பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு ஹாஃப் அன் அவர் விளையாடுறதை அவாய்ட் பண்ணிட்டு அவங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதால பார்த்து ஈவன் பெரியவங்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது.
நாங்க வந்து வார விடுமுறைகள்ல சனி ஞாயிறுகள்ல வந்து பொது இடங்கள்ல போய் இது சம்பந்தமா வந்து விழிப்புணர்வு பிரச்சாரங்களை வந்து செஞ்சுட்டு அந்த விழிப்புணர்வு நோட்டீஸ்லயும் கொடுத்துட்டு இருக்கோம். இது இல்லாம பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து மாதம் மாதம் சென்று நாங்க இது இது குறித்து வந்து ஒரு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் சொல்லக்கூடிய வந்து விஷயங்கள், நாங்கள் சேகரித்த புகைப்படங்கள், எப்படி இந்த பெட்டிக்குள்ள வருது, என்னென்ன சாப்பிடுது இந்த குருவிகள், இதெல்லாம் போட்டு பள்ளி மாணவர்களுக்கும் கல்வி மாணவர் கல்லூரி மாணவர்களுக்கும் விளக்கிட்டு இருக்கோம். ஆர்வமுடைய மாணவர்கள் எங்களுடன் கைகோர்த்து எல்லா பகுதியிலும் இப்ப வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா கோவையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் குருவிகளை வந்து நாங்க வந்து அதிகப்படுத்தியிருப்போம். ஒரு ரேண்டமா சொல்றேன். இதுக்கு பெரிய வந்து ஆதரவு கொடுக்க யாருன்னு கேட்டீங்கன்னா ஆட்டோ டிரைவர்ஸ், டீ கடைக்காரவங்க, மார்க்கெட்ல வேலை செய்யறவங்க, இவங்க தான் எளிமையா புரிஞ்சுக்கிறாங்க. மேல்தட்டு வர்க்க மக்கள் வந்து இதுக்கு வந்து என்ன சொல்றாங்க, நாங்க பணம் கொடுக்குறோம். ஆனா நாங்க வந்து நெஸ்ட்டுக்கு வந்து யார்ட்டையும் பணம் வாங்குறது இல்ல. நாங்க பின்னாடி வச்சிருக்க இந்த மாதிரி பெட்டிகள் வந்து எங்க சேரும் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்த சொல்லிடுவோம். அவங்க வந்து எங்களுக்கு வந்து சில பாக்ஸ்களை போய் ஒரு நூறு பாக்ஸ் டொனேட் பண்ணுவாங்க. எங்களுக்கு வந்து இந்த வந்து விழிப்புணர்வு நோட்டீஸ்ல கீழே ஒரு நாலு வந்து நம்பர் வச்சிருக்கோம். அந்த நம்பர் தான் எங்களை தொடர்பு கொண்டா நாங்க வந்து பாக்ஸை இலவசமா வச்சுட்டு இருக்கோம்.
அடுத்த ஸ்டெப்பாக பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அவங்களாம் வந்து இதை ஆல்ரெடி பார்த்துட்டு இதுக்கான ஹெல்ப்ஸ் வந்து பண்ணுறன்ற மாதிரி மா மற்ற மாவட்டங்கள்லேருந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து ஃபேஸ்புக், இமெயில் இது மூலியமாக தான் நாங்கள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்ருக்கோம்.
படபடத்து பறக்கும் சிட்டுக்குருவிகளை பாடல்களில் பார்க்கிறோம், கவிதைகளில் பார்க்கிறோம், படங்களில் பார்க்கிறோம். ஆனால் நமது வீடுகளில் மட்டும் பார்க்க இயலவில்லை. அதற்கு காரணம் இப்போது தெரிந்துவிட்டது. அந்த காரணங்களை போக்குவோம். சிட்டுக்குருவிகளுக்கு மீண்டும் உயிர் கொடுப்போம்.